அவர்களே, பெண்ணாகரம் தொகுதிக்குட்பட்ட பாப்பாரப்பட்டி பேரூராட்சி எல்லையில் ஏரி இருக்கிறது. அந்த பாப்பாரப்பட்டி பேரூரில் வாழக்கூடியவர்கள் முழுமையாக நெசவாளர் பெருமக்கள் வாழக்கூடிய பகுதி. அவர்கள் உடல்நலக்குறைவு அல்லது நடைபயிற்சி செல்வதற்கு ஏற்ற இடமில்லை.
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர் கேள்வி அந்த ஏரி தூரம்.
ஆகவே அந்த ஏரியை சுற்றிலும் நடைபாதை அமைப்பதற்கும் அந்த ஏரியை படர்தாமரை அகற்றுவதற்கும் நடவடிக்கை எடுத்து நடைபாதை அமைத்து நடைபயிற்சி செல்வதற்கு அமைச்சர் ஆவணம் செய்யப்படுமா? அதே நேரத்தில் பெண்ணாகரத்திலே அதே மாதிரி ஏரி, இந்த ரெண்டு ஏரிகளையும் ஆவணம் செய்வாரா என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளலாம். அதற்கென்று நிதி எது முக்கியமோ அதற்கு கொடுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஏரியிலே ஆக்கிரமிப்பு இருக்குமானால் அதை அகற்றுவதிலே தாமதமாகும். அவர்களுக்கு வேறு இடம் கொடுக்க வேண்டும், அது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி வேண்டும், அதற்கு இடம் தர வேண்டும், அவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்குமானால் தூர்வாரி நடைபாதை அமைக்கலாம், அதற்கென்று நிதி தரப்படும். அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேம்பாட்டு நிதியிலிருந்து நீங்கள் நகராட்சித்துறைக்கு ஏதாவது உதவ முடியும் என்றால் நீ நிச்சயமாக ஒரு ஏரிக்கை நீங்கள் ஏதாவது 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்தால் மிச்ச பணத்தை இந்த துறை ஏற்றுக்கொள்ளும். ஒன்று முழுமையாக துறை ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் நீங்களும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா.
சங்கரன்கோயில் நகராட்சி மையப்பகுதியில் அமைந்துள்ள திருநீலகண்ட ஊரணி ஆகாய தாமரை சூழ்ந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதன் காரணமாக நகரத்தில் உள்ள கழிவுநீர் தேங்கி மோசமான நிலையில் உள்ளது. திருநீலகண்ட ஊரணி குளத்தை தூர்வார என்னுடைய மேம்பாட்டு நிதியிலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். தாங்கள் மீதி தொகையை கொடுத்தால் உடனடியாக சரி செய்து தர அமைச்சரிடம் தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நான் மாண்பு உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல நமக்கு நாமே திட்டத்திலே நிதி இருக்கிறது. இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 200 கோடி ரூபாய் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நமக்கு நாமே திட்டத்திலே யாராவது பெரிய நிறுவனங்கள் பங்கோடு வருவாமானால் நம்ம அவருடைய ஒரு பங்கு கொடுத்தால் 2 பங்கு நாமளே நிதி கொடுத்து செய்யலாம். இப்போது மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் எங்களுக்கு அனுமதி தந்தார். 3 ஆண்டு காலமாக நாங்கள் கேட்டு இப்போதுதான் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துறையூரில் இருக்கிற ஏரியை அதில் கழிவுநீர் கலந்தது. அது கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேலாக ஏரி இருக்கிறது. கழிவுநீர் கலந்ததை அங்கே ஒரு எஸ்டி போட்டு சுத்தம் பண்ணி அந்த கழிவுநீர் ஏரியில் விழாமல் சுத்தமாக அது செய்து ஏரியில் தண்ணீரை தேர்க்கவும் அதே நேரத்தில் நடைபாதை அமைக்கவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி ரூபாய்க்கு மேலாக துறை செலவு செய்கிறது. எனவே ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் தங்கள் பகுதியில் இருக்கிற ஏரியை சுத்தம் செய்ய வேண்டுமானால் எங்களால் நமக்கு நாமே திட்டத்திலும் அதுக்கு பணம் தர முடியும். எனவே ஏதாவது சிறு தொகை கொடுத்தால் கூட நமக்கு நாமே திட்டத்தில் எடுத்து செய்யலாம். மாண்பு உறுப்பினர் MLA ராஜா அவர்கள் கேட்டுக்கொண்டது போல அவருடைய ஆகாய தாமரை நகற்றதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஆகாய தாமரை அகற்றிவிடலாம். அவரும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த துறை இந்த ஆண்டு அதை எடுத்து செய்யப்படும் என்பது.
மாண்புமிகு உறுப்பினர் MR Gandhi.
அவைத்தலைவர் அவர்களே, நாகர்கோவில் மாநகர பகுதிகளில் குடி தண்ணீர் ஏறத்தாழ 10 நாட்களுக்கு மேலாக தான் கொடுக்கப்படுகிறது. எனவே அமைச்சர் அவர்கள் தினமும் நாகர்கோவில் பகுதியில் தண்ணீர் கொடுப்பதற்கு ஆவண செய்வாரா என்று தாங்கள் மூலமாக கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நாகர்கோவிலில் சொந்த மாநகராட்சியின் மூலமாகவும் தண்ணீர் எடுத்து கொடுக்கப்படுகிறது, ஷார்ட் போர்டு மூலமாகவும் எடுத்து கொடுக்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் பல குழாய்களை மாற்றி ரெட்ரோஃபிட்டிங் முறையிலே குழாய்கள்லாம் மாற்றப்பட்டு தண்ணீர் கொடுக்கிற நிலை இருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்லியிருப்பதை அதிகாரிகளோடு கலந்து பேசி என்ன காரணத்தால் அது தாமதப்பட்டிருக்கிறது, குறைவாக வருகிறது என்பதை கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்து 10 நாளைக்கு ஒரு முறை இருப்பதை குறைந்து 5 நாள் 3 நாளைக்கு ஒரு முறையாக கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
வினா எண் 134 மாண்புமிகு உறுப்பினர் ஆம முனிரத்னம் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.